அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும், தனியாக வீடாக இருந்தாலும், குடிசை வீடாக இருந்தாலும், மாடி வீடாக இருந்தாலும் வாஸ்து இருக்கானா இருக்கு. ஆனால் அந்த வாஸ்து எப்படி? இந்த பாசிட்டிவான எனர்ஜிங்கிறது கட்டடம் கட்டினதில்லை, அந்த மண்ணுல இருந்தே நமக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு பூமி நமக்கு நல்ல பலன்களை தருதா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, அந்த மண்ணு குழி மூணுன்னு சமமா இருக்கு, நம்ம எடுத்த சுவடு தெரியாம அப்படியே படிமணம் அடைஞ்சிருக்குன்னா அது நியூட்ரலான பூமி. இல்ல மண்ணை திரும்ப போட்டதுக்கு அப்புறமும் பத்தல பள்ளம் ஆயிடுச்சு, அந்த மண்ணை நிரப்ப முடியல அப்படின்னா.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, 2 BHK at just 49 lakhs. Call 7717273747.
Manjula Ramesh 10 வருடங்களுக்கும் மேலாக bakthi பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி 29 முதல் 8 நாட்கள் கதிர்காமம், 3 சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு 9444376136.
வணக்கம் மேம்.
திருவருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
நிச்சயமா ஒரு ஒரு பதிவுலையுமே நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள் நல்ல தகவல்களை கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாடகை வீட்டில் இருக்கோமோ இல்லை சொந்த வீட்டில் இருக்கோமோ நமக்கு தேவையான ஒன்று என்ன அப்படின்னா வாஸ்து அப்படின்றது. வாஸ்து அந்த இடத்துல சரியில்லை அப்படின்னா என்னென்னமோ பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படி வாஸ்து அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியம், இந்த வாஸ்துவுக்கும் ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்கு?
இந்த வாஸ்து பற்றி நம்ம இங்கே கண்டிப்பாக ஒரு சரியான விளக்கத்தை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற நிலையில தான் இருக்கும். ஏன்னா வாஸ்துங்கிறது நம்மளுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை தரக்கூடிய நிகழ்வு வாஸ்து அப்படிங்கிறது. இந்த பாசிட்டிவான எனர்ஜிங்கிறது கட்டடம் கட்டினதில்லை, அந்த மண்ணுலேருந்தே நமக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு பூமி நமக்கு நல்ல பலன்களை தருதா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்னா அந்த மண்ணை பரிசோதனை பண்ணி தெரிஞ்சுக்கலாம். எப்படி லேபில் கொண்டு போய் டெஸ்ட் எடுத்து தெரிஞ்சுக்கிறோமா? வேண்டியதில்லை. 2க்கு 2 ஒரு குழி எடுத்தால் போதும். அந்த குழியிலேருந்து அந்த மண்ணை வந்து எடுக்கணும். எடுத்த மண்ணை திரும்ப அந்த குழியில் போடணும். அந்த வச்சே நம்ம அந்த மனை பாசிட்டிவான எனர்ஜி இருக்கா இல்லை அது எனர்ஜி பத்தாத மனையா அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ அந்த மண்ணை போடுறதுல அந்த மண்ணுடைய தன்மைகளை வச்சும் அதனுடைய இறுக்கத்தை வச்சுமே இந்த மனையில் நம்ம வீடு கட்டினா இந்த மனை நமக்கு நல்ல எனர்ஜியாக நல்ல பாசிட்டிவாக நமக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். இல்லை இல்லை இந்த மனை நியூட்ரலாக தான் இருக்க போகுது, நம்ம எது பண்ணாலும் ஈவனாக போகும், சராசரியான ஒரு தன்மையில தான் இருக்க போகுது. இல்லைங்க இதில் என்ன பண்ணினாலும் நீங்கள் என்ன வாஸ்து பூஜைகள் பண்ணாலும் வாஸ்துப்படி கட்டடம் கட்டினாலும் அந்த வீட்டில் நிம்மதிங்கிறது மருந்துக்கு கூட இருக்காது. எவ்வளோ வந்தாலும் பத்தலை பத்தலை பத்தலைங்கிறது முழுங்கிக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். அந்த 2க்கு 2 அடி மண்ணை வச்சே.
இதை நீங்கள் எப்படி எடுத்துக்குவீங்க?
இது எப்படி அந்த மண்ணை வச்சே சொல்ல முடியும்னா அதுக்கு எதுவும் தனி இயந்திரம் இருக்கா?
இயந்திரம்லாம் எதுவுமே கிடையாது.
இல்ல.
அந்த குழியில இருந்து எடுத்த மண்ணை திரும்ப அந்த குழியில மூடும்போது அந்த மண்ணு குழியை மூடினதுக்கப்புறம் மேடாக இருக்குன்னா அந்த பூமி மிச்சம் இருக்க பூமி.
ம்.
அந்த மண்ணு குழி மூடணுன்னு சமமாக இருக்குது, நம்ம எடுத்த சுவடு தெரியாமல் அப்படியே படிமணம் அடைஞ்சிருக்குன்னா அது நியூட்ரலான பூமி. இல்லை மண்ணை திரும்ப போட்டதுக்கப்புறமும் பத்தலை பள்ளம் ஆயிடுச்சு, அந்த மண்ணை நிரப்ப முடியல அப்படின்னா அது வாழ்கிறதுக்கு அந்த வீடு கட்டுறதுக்கு உகந்த பூமி இல்லை அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிடலாம்.
ம்.
இப்படி வெறும் காலி எம்டி இடத்த வச்சே நம்ம முடிவு பண்ண முடியும். சரி, இது இப்போது நம்ம கட்டின வீடுக்கு இது நமக்கு தெரியுமா? அந்த மண் எப்படிப்பட்ட மண்ணுன்னு நமக்கு எப்படி தெரியும்?
தெரியாது. தெரியாது.
கட்டிடுறாங்க. இந்த கட்டின வீட்டில் நம்ம எவ்வளோதான் வாஸ்து சரி பண்ணினாலும் அந்த வாஸ்துப்படி அந்த இடம் நமக்கு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்குமான்னா கொடுக்காது.
ம். ம்.
சரி, இதுக்கு என்ன பண்ணுறாங்க? இன்றைக்கி நிறைய அதுக்கான வரைமுறைகள்லாம் வச்சுருக்காங்க. அந்த மண்ணுடைய எனர்ஜியை வேறு மிஷின்லேயே செக் பண்ணி எந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் எனர்ஜி எங்கெல்லாம் சந்திக்குது அதெல்லாம் பாசிட்டிவாக மாற்றுறதுக்குன்னு ஒரு எர்த்து ஃப்ளோர் கொடுத்து அதை சரி பண்ணிக்கிறாங்க. அப்படி ஒரு வழிமுறையில் நம்ம சரி பண்ணிக்கிட்டு கட்ட ஆரம்பிக்கலாம். வேறு வழி இல்லை, நம்ம வாங்கிட்டோம், அந்த மனையில் புதுசாக கட்டணுங்கிறவங்க அதை பூமியிலேயே சரி பண்ணிட்டு கட்ட ஆரம்பிக்கலாம்.
ம்.
இல்லை, நான் கட்டின வீட்டுக்கு நான் போயிட்டேன்னா இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு எனக்கு வழியே கிடையாது. இங்கே என்ன ஒரு நம்மளுடைய கிளைண்ட் ஒருத்தர் ஜாதகம் பார்த்துட்டு சொல்கிறாரு, அம்மா வாஸ்து உங்கள் வீட்டில் பிரச்சனை இருக்குது சார். நான் ஜாதகத்தை பார்த்து சொல்கிறேன், உங்கள் வீட்டில் பிரச்சனை இருக்குமே, சமீபத்தில் வாஸ்து பார்த்துங்களா? அந்த கொடுமையை கேட்கவே கேட்காதீங்கம்மா. 25 லட்சம் ரூபாய் நஷ்டம். எப்படி அந்த வீட்டை வாங்கி அதில் நிறைய வாஸ்து பூஜைகள்லாம் பண்ணி அந்த வீட்டை விற்கக்கூடாதுங்கிறதுக்காகவே பூஜைகள் நிறைய பண்ணி அப்படி இருந்தும் அந்த வீட்டை விற்றுட்டு 25 லட்ச ரூபா லாஸில் இருக்கார்.
ம்.
இதை என்ன சொல்கிறது? ஏன் வாஸ்து எங்கே போச்சு? ஏன் வேலை செய்யலை? இதுக்கு நிறைய உதாரணங்கள் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம டவுனுக்குள்ளே நிறைய இடங்கள்ல நிறைய அப்பார்ட்மெண்ட்டுகளில் வாஸ்துவே இருக்காது, கட்டாயிருக்கும்.
ம்.
இந்த வீட்டுடைய சமையல் கட்டு இன்னொரு வீட்டுக்குள்ளே இருக்கும்.
அப்பார்ட்மெண்ட்டுக்கும் வாஸ்து முக்கியம்.
கண்டிப்பாக முக்கியம். நம்ம இருக்கக்கூடிய இடம் வாஸ்துவோடு இருக்கணும்.
ம்.
அதுதான் வாஸ்துன்னு பார்த்தா அப்படி தான் பார்க்கணும். இன்னைக்கு இல்லை அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாஸ்துவே கிடையாது அப்படின்னா அது என்ன அர்த்தம்னு எனக்கும் தெரியல. அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் தனியாக வீடாக இருந்தாலும் குடிசை வீடாக இருந்தாலும் மாடி வீடாக இருந்தாலும் வாஸ்து இருக்கானா இருக்குது. ஆனால் அந்த வாஸ்து எப்படி என் ஜாதகத்தில் அந்த வாஸ்து இருக்கும்? ஒன்றும் இல்லைங்க, உங்கள் ஜாதகத்தில் 4ஆம் பாவகம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வாஸ்துவே இல்லாத ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா கூட அந்த இடம் சூப்பராக இருக்கும், நல்ல எனர்ஜியாக இருக்கும்.
ம்.
உங்களுக்கு 4ஆம் பாவகம் பாதிக்கப்பட்டுருச்சுன்னா நீங்கள் நல்ல இப்போ நான் சொன்ன மாதிரி மண் பரிசோதனையெல்லாம் பண்ணி அதில் வீடு கட்டி நல்ல ஃபுல்லாக எனர்ஜியாக வச்சு நீங்கள் அந்த இடத்துக்கு குடி போனாலும் அந்த இடத்துல ஏதாவது ஒரு வாஸ்து பிரச்சனைகள் உருவாயிடும்.
வாஸ்து குறைபாடு இருக்கிறவங்க தான் வாஸ்து குறைபாடு உள்ள வீட்டுக்கு போவாங்க அப்படின்ற மாதிரி கூட சொல்லுவாங்க.
வீட்டுக்கே போவாங்க. எக்ஸாக்ட்லி கரெக்ட், அதுதான் உண்மை.
ம்.
நம்ம எந்த இடத்திற்கு நம்மளுடைய ஜாதகத்தில் 4ஆம் பாவகத்துல நாலாம் பாவகத்துல சில கிரகங்கள் இருக்கக்கூடாது, அது லக்னம் வாரியாக மாறும்.
ம்.
எந்தெந்த இடத்துல அந்த நாலாம் பாவத்துல என்னென்ன லக்னத்திற்கு என்னென்ன கிரகங்கள் இருக்கக்கூடாது, அப்படி இருந்தா அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது இருக்கு. பொதுவாக மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்க. இந்த மேஷ லக்னத்துக்கு 4ல ராகு இருந்தா கண்டிப்பா அவங்க வாஸ்து குறை உள்ள இடத்துக்கு தான் போவாங்க. அவங்க என்ன பண்ணினாலும் 4.5 வருஷம் அந்த வாஸ்துவுக்கும் அவங்களுக்கும் தீர்வே கிடைக்காது.
ம்.
அந்த 4.5 வருஷத்துக்கு அப்புறம் தான் அவங்க அந்த வாஸ்துல இருந்து இந்த வீட்டை மாத்துருவோம், இது வேண்டவே வேண்டான்னு வேற இடத்துக்கு மாறுவாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
சரி, இல்லை மேஷ லக்னம் எல்லாமே இந்த 4ல ராகு இருக்கிறவங்கெல்லாம் நான் வீட்டை மாத்துறேன், இந்த 4.5 வருஷத்துக்குள்ள 10 வீடு மாத்தினாலும் 10 வீட்லையுமே அந்த வாஸ்து கோளாறுகள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்கும். எனக்கு தெரிஞ்ச கடலூர்ல ஒரு நண்பர் சொந்தமா ஒரு வீடு கட்டினாரு. மற்றவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு பிரம்மாண்டமா ஒரு வீடு கட்டினாரு. நல்ல என்ஜினியரை வச்சு வாஸ்துவெல்லாம் பார்த்து பிளான் பண்ணி தான் கட்டினார். அந்த கட்டினதுலேருந்து அவருடைய ஜாதகம் தான் நான் இப்போ சொல்றது, 4ஆம் பாவத்தில் ராகு அப்படிங்கிறது. அவர் கட்டி முடிச்சுட்டு அந்த வீட்டுக்கு குடி போனாங்க. அவங்களுடைய மூத்த அக்கா இறந்துட்டாங்க, திடீர்னு இறந்துட்டாங்க, அகால மரணம்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த வீட்டில் அவங்களால இருக்க முடியல. நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த வீடு தான் காரணமோ என்னமோ அப்படின்னு. சரி, இதுக்காகவே என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் நல்ல வாஸ்து ஸ்பெஷலிஸ்ட்லாம் கூட்டிகிட்டு வந்து அதை பார்க்குறாங்க. யார் வந்து பார்த்தாலும் அந்த வீட்டு பிரச்சனையை சரி செய்ய முடியல. அவங்க இதெல்லாம் ரெடி பண்ணி வைங்க, பூஜைக்கு வரோன்ட்டு போவாங்க, வரமாட்டாங்க. அவங்க இல்லைங்க நாங்கள் வரல, நீங்கள் பாருங்க அப்படின்றவாங்க. சரி, இது இப்படி இருக்கே, இந்த வீட்டை பேசாமல் வித்துடலாம், ஏன்னா அக்காவும் டெத் ஆயிட்டாங்க, அதை ஏற்றுக்க முடியல, வீட்டை வித்துடலாம்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க. ஜோதிடத்தின் மேலே நம்பிக்கையே இல்லாத ஒருத்தர், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க நான் வாங்கிக்கிறேன்னு ஒரு மிலிட்ரிக்காரு ஒருத்தர் வந்திருக்காரு, அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு. இந்த நாள் கரையம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போனவர் அதுக்கப்புறம் வரவே இல்லை. இல்லைப்பா எனக்கு ஒத்து வரல, நீங்கள் பணத்தை ரிட்டர்ன் பண்ணிவிடுங்கன்ட்டார். இது என்ன சொல்லுவீங்க? அந்த வீடு இன்ன வரையும் விலை போகலை.
ம்.
சரி, இது வேண்டாம், நம்ம வேற நம்ம சொந்த இடம் பூர்வீக இடம் இருக்குது, அதில் ஒரு வீடு கட்டலான்னு இப்போ வீடு கட்டி குடி போய் இப்போ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் போன வருஷம் குடி போயிருக்காங்க, ஆவணி மாதம் தான் குடி போயிருக்காங்க.
ம்.
இன்ன வரையும் அவரால் நிம்மதியாக இருக்க முடியல. முதுகு தண்டுவட பிரச்சனைகள் வந்துருச்சு, வாத பிரச்சனை ஏற்பட்டுருச்சு. அவரால் ஒரு பியூஸ்ஃபுல் மைண்டாகவே இருக்க முடியல. என்ன பிரச்சனை அப்படின்னா, அவர் வீடு கட்டுறதை பற்றி மறுபடியும் டிஸ்கஸ் பண்ணவே இல்லை. கட்டி முடிச்சதுக்கப்புறம் குடி போயிட்டு கேட்குறாரு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, வீடு மாற்றுனீங்களா? மாற்றினோம். இல்லைங்க வீடு சரியில்லைன்னு நீங்கள் சொன்னீங்க, அதனாலேயே நான் வேறு புது வீடு கட்டி போனேன், புது வீடு கட்டி போய் எனக்கு இந்த நிலமையில இருக்கேன், நான் என்ன பண்ணட்டும்?
ம்.
நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், பேசாமல் இருங்க. நீங்கள் வாடகை வீட்டில் போய் இருந்தால் கூட அது உங்களுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். நீங்கள் வாஸ்து நீங்கள் என்ன பண்ணினாலும் அதை சரி பண்ண முடியாது, ஓரளவு நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையும் இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு தீர்வு கொடுத்தோம். இப்போ இந்த மாதிரி நம்ம எது பண்ணினாலும் அந்த வாஸ்து அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தில் கனெக்ட் ஆகிடும்.
ம்.
கரெக்டாக உங்களுக்கு ஈசானியத்தில் வடகிழக்குல வாஸ்து பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்போம்.
ம்.
அந்த வீட்டு ஜாதகத்தை கொடுத்தாவே, உங்கள் ஜாதகத்தை கொடுத்தாவே, உங்கள் ஜாதகத்தில் கிச்சனில் ஏதோ தேவையில்லாத பொருளை வச்சுருக்கீங்க, உங்களுக்கு அந்த ரேக் இருக்கு இல்லையா, அந்த ரேக் வந்து வடக்கு திசையில் வச்சுருக்கீங்க, அதில் பொருள்களை நிறைய போட்டு அடைச்சி வச்சுருக்கீங்க, முதல்ல அதை ரிமூவ் பண்ணுங்கள்.
ம்.
அது உங்களுக்கு கொஞ்சம் வயிற்றுல பிரச்சனைகளை குறைச்சிடும். ஏன்னா அந்த வாஸ்துவால அவங்க உடம்புல என்ன பிரச்சனைகள் வரும், என்ன நோய் வரும், எதனால அவங்க பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத முதற்கொண்டு நம்ம வாஸ்துல சொல்ல முடியும்.
வாஸ்து பிரச்சனை இருக்கு அப்படின்னா, அதாவது வாஸ்து குறைபாடு இருக்கு அப்படின்னா, நமக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் மட்டும்தான் கொடுக்குமா?
உடல் ரீதியா, மன ரீதியா, பொருளாதார ரீதியா எல்லாத்துலேயுமே பிரச்சனைகள் தான். இங்கே அது வாஸ்து பிரச்சனையினால இல்லை, என் ஜாதகத்துல அப்படி பிரச்சனை உள்ள வீட்டுக்கு தான் போகணும், அதனால என்னுடைய அந்த எனர்ஜியை ஃபுல்லாக என்னால் அப்சர்வ் பண்ண முடியாத ஒரு அமைப்பு இருக்கும், அதனால எனக்கு பாதிப்புங்கிறது அதிகமாக இருக்கும்.
ம்.
இப்போது ஒன்றும் இல்லை, நல்ல ஒரு தனியான ஒரு வீடு வேணும். கிராமத்தில் இருந்தவங்க டவுனுக்கு வர்றாங்க, எனக்கு ரொம்ப ஜனரஞ்சகமான இடத்துல வேண்டாம், எனக்கு ரொம்ப அல்டிப்பாக தனியாக எனக்கு ஒரு வீடு வேணும்னு ரொம்ப அவுட்டரில் தான் இருக்காங்க. பட் அவங்க குடியிருக்கிற வீட்டில் கிச்சனுக்கு வெளிப்பக்கத்தில் வாழை மரம் இருக்குது. கிச்சனுக்கு வெளிப்பக்கம் வாழை மரம் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. இருந்தால் என்ன பண்ணும்?
ம்.
அவங்க நீர் சம்பந்தமான உபாதைகள், அவங்களுக்கு சுகரே கிடையாது.
ம்.
இப்போ டாக்டர்கிட்ட செக் பண்ணுறாங்க உடம்பு சரியில்லைன்னு போயிட்டு, உனக்கு சுகர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு ரிசல்ட் வருது. எப்படி வருது? அப்போ அவங்க ஜாதகத்தில் லக்னம் மாறிடுச்சு, அவங்க அந்த வீட்டுக்கு போகிறாங்க, கிச்சன் ஆறாம் பாவம் நல்லா இல்லைன்னு இருக்குது, அதனால கிச்சன் சரியில்லை, கிச்சனுக்கு பக்கத்தில் கிச்சன் வாஸ்துப்படி தான் வீடு இருக்குது, ஆனால் வாழை மரம் அங்கே இருக்கிறதுனாலே அவங்களுக்கு ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்படுது.
ம். ம்.
அப்படி சின்ன சின்ன விஷயங்கள். இப்போ நல்லா வாஸ்துப்படி கட்டிட்டாங்க, வீட்டில் ஒரு பீரோ வாங்கி வைக்கக்கூடாத இடத்துல வச்சுருப்பாங்க, அதுவும் பிரச்சனைகளை தருமா அப்படின்னா பிரச்சனைகளை தரும்.
ம்.
நம்ம உடம்பும் வீடும்
வாஸ்து அப்படின்றது வீட்டு மனைகளுக்கு மட்டும் இல்லை, நம்ம வைத்திருக்கக்கூடிய பொருட்களுக்கும்.
பொருட்களுக்கும் உண்டு, நிறைய உண்டு.
ம்.
இப்போது நம்ம தெய்வ கோயில்கள் சொல்கிறோம்ல, திருப்பதிக்கு சில லக்னக்காரங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறாங்க?
ஆமா. ம்.
இப்போ அவங்க வீட்டில் பூஜை ரூமில் நிறைய படங்களாக இருக்கும், எந்த கோயிலுக்கு போனாலும் படங்களை வாங்கிட்டு வந்து வச்சுருவாங்க. அப்படி வைக்கிறதுல கூட அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமானா இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் இல்லை, வாஸ்துல ஒவ்வொரு படியில் நம்ம படி ஏறுற மாடி படியிலேருந்து நம்ம உட்கார்ற திசை முதற்கொண்டு வீட்டில் எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளுடைய எனர்ஜி லெவல்னு ஒன்று இருக்கும், எந்த கிரகங்கள் நமக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் நமக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த எனர்ஜி லெவல் டவுனான இடத்துல நம்ம உட்கார்றோம் தூங்குறோம்னா கண்டிப்பாக நமக்கு அந்த எனர்ஜி குறைஞ்சிட்டே தான் இருக்கும், நமக்கு பாசிட்டிவான திங்கிங் இருக்கவே இருக்காது.
ம்.
இப்போ சுக்கிரன் வந்து நல்லா இல்லை அப்படிங்கிறப்போ அந்த சுக்கிரனுடைய திசையில் நீங்கள் படுக்கவே கூடாது. இப்போ சந்திரன் நல்லா இல்லைன்னா வடமேற்குல உள்ள படுக்கை அறையை நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது.
ம்.
இப்படி நம்மளுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக பலத்தை அறிஞ்சு அந்த திசைகளை நம்ம பயன்படுத்தும் போது, வாஸ்து வீடு நல்லாவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, வாஸ்து எல்லாமே குறைபாடாக தான் இருக்குது, அந்த வீட்டில் எனக்கு எந்த பார்ட்டில் எனர்ஜி கூட இருக்குன்னு இருக்கோ அந்த திசையை நான் பயன்படுத்துகிறேன்னா எனக்கு நல்லாவே இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி நீங்கள் இப்போது தஞ்சாவூர் மன்னார்குடி ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னா வாஸ்துங்கிறதே கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா.
ஏன்னா அங்கே காம்பஸை வச்சிங்கன்னா கார்னரில் தான் காமிக்கும் வடக்கு திசை கூட.
ம்.
அப்போ அங்கே வந்து அவங்க வீடு கட்டுறதே ரொம்ப கிராஸ் கிராஸ் மனையாக தான் இருக்கும்.
ஈசானியத்துல தான் பெரும்பாலும் அடுப்படிங்கிறதே ஈசானியத்துல தான் இருக்கும்.
மலைப்பகுதிகள்லயும் அந்த மாதிரி தானே கஷ்டம்.
ஈசானியத்துல நம்ம அடுப்படி வைக்கக்கூடாதுன்னு சொல்றோம்.
ஆமா.
ஆனா அந்த ஏரியாவில் ஃபுல்லாக இத்தனைக்கும் பெரிய பெரிய பணக்காரர்கள் தான் இருக்காங்க. அவங்க வீடு பூரா ஈசானியத்துல தான் அடுப்படி இருக்கும். அதுக்காக அவங்களுக்கு வாஸ்து நல்லா இல்லைன்னு சொல்லி அவங்க காலி பண்றாங்களா? கிடையவே கிடையாது.
ம்.
நம்ம ஜாதகமும் வாஸ்துவும் நல்லா இருக்கு. நம்ம ஜாதகம் நல்லா இருந்தாவே வாஸ்து எதுவுமே பண்ணாதுங்கிறதான் இங்கே கான்செப்ட்.
ம்.
அதனால நம்ம ஜாதகத்துல நல்லா இல்லைங்கிற பட்சத்துல தான் நம்ம வாஸ்துக்கு சரி பண்றதுக்கான தீர்வு தேடணுமே தவிர, இந்த வீடு தனிப்பட்ட என் ஜாதகத்தை நான் 1000 குறைகளை வச்சுட்டு, என் ஜாதகத்துல கிரகம் விலகம் நல்லா இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைகளை வச்சுட்டு நான் வீடை என்னதான் சரி பண்ணாலும் அந்த வீட்டுக்கும் எனக்கும், இப்போ ஒரு வீட்டில் 4 பேர் இருக்காங்க, கரெக்டா?
ம்.
ஒருத்தருக்கு நல்லா தூக்கம் வருது, 3 பேருக்கு நல்லா தூக்கம் வருது, ஒருத்தருக்கு மட்டும் தூக்கமே வர மாட்டேங்குது, கெட்ட கெட்ட கனவுகள் வருது, அவங்களால அந்த வீட்டில் தூங்கவே முடியல. அப்ப ஏன் வீடு வாஸ்து நல்லா இருந்தாக்கா அங்க படுக்கிற எல்லாருக்குமே நல்லா தூக்கம் வரணும்ல, ஏன் ஒருத்தருக்கு மட்டும் தூக்கம் வரல?
ம். வாஸ்து அப்படின்றது இப்ப யாருடைய ஜாதகத்தை முன்னெடுத்து வச்சு பார்க்கணும். இப்ப ஒரு வீட்டுல 4 பேர் இருக்காங்கன்னு சொல்றீங்க. கணவன் மனைவி இருப்பாங்க, 2 குழந்தைகள் இருப்பாங்க. அந்த குழந்தைகள்ல யாராவது ஒரு ஆளுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா 3 பேருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு நீங்க சொன்ன மாதிரி எடுத்துக்கிட்டாலும் கணவருடைய ஜாதகத்தை வச்சு அந்த வாஸ்துவை பார்க்கணுமா, இல்ல குடும்ப ஜாதகம்னு ஒண்ணு பார்ப்பீங்களா?
அந்த வீடு வந்து யார் பேர்ல இருக்கோ, அந்த பொறுப்புகள் யார் பேர்ல இருக்கோ, இந்த இப்போ நிறைய வீடுகளில் கணவர் வந்து சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் வெளியில நிறைய டைம் வெளியில இருப்பார்.
ம்.
மனைவி பேர்ல வீடு இருக்கும், மனைவி தான் வீட்டை பார்த்துக்குவாங்க. அப்போ அந்த வாஸ்து மனைவிக்கு தான் பேசும், அதுக்கப்புறம் தான் மற்ற நபர்களுக்கு.
ம்.
இல்லை கணவர் பேர்ல வீடு இருக்கு, அவர் வீட்டுக்கே வர்றதில்ல, வெளிநாட்டில் இருக்காரு, இருக்கிறது மனைவி தான் இருக்காங்க, அப்பவும் அந்த வாஸ்து மனைவிக்கு தான் பேசும்.
ம்.
அந்த வீட்டில் அதிகமாக யார் ஆளுமையில் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த வாஸ்து அப்படிங்கிறது அதிகமாக பேசும்.
கணவன் மனைவி 2 பேர்லயுமே, அதாவது 2 பேர் பேர்லயுமே இப்போ வீடு எடுக்கிற பல பேர் இருக்காங்க. அப்ப 2 பேரோட ஜாதகத்தையும் ஒத்து பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்க்கணும். ஒருத்தருக்கு 4ஆம் பாவகம் நல்லா இருக்கு, ஒருத்தருக்கு 4ஆம் பாவகம் நல்லா இல்லை. அப்போது அந்த ஒரு பார்ட்டு நம்ம வீட்டை வந்து ரெண்டாக பிரிப்போம். அந்த வாஸ்து புருஷர் தலை வைக்கிற இடம், கால் வைக்கிற இடம் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறது உண்டு. அந்த தென்மேற்கு பகுதி ஒரு பக்கம், வடமேற்கு பகுதி ஒரு பக்கம். அதில் பெண் பாகம் அப்படிங்கிறது யாருக்கு வாஸ்து குறைபாடு இருக்கோ அந்த பாகம் பாதிக்கப்படும்.
ம்.
இன்றைக்கி நிறைய பேரில் ஒரு பிளாட்டு ஒரு 600 சதுரடினா அவங்க செப்டி டேங்க்ல இருந்து வாட்டர் டேங்க் வரையும் எந்த இடத்துல பள்ளம் இருக்கக்கூடாதோ அந்த இடத்துல தான் அமைக்க முடியும், வேற வழியே கிடையாது.
ம். இல்ல. ம்.
அதே மாதிரி தான் எலக்ட்ரிக் மின் கம்பம் அப்படிங்கிறது சனி மூலையில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் சனி மூலையில் தான் எலக்ட்ரிக் கம்பம் இருக்கும், அந்த பிளாட்டுக்கு அப்படி தான் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
பக்கத்து பிளாட்டுக்கு அது சரியாக இருக்கும், அக்னி மூலையில் இருக்கும். இந்த அதுக்கு அடுத்த பிளாட்டுக்கு இது சனி மூலையில் இருக்கும். அப்போ இவங்க நல்லா இருக்காங்க, இவங்க நல்லா இல்லை அப்படின்னு அர்த்தம் இல்லை. அவங்க ரெண்டு பேரில் யாருக்கு அந்த வாஸ்து குறைபாடு இருக்கோ அவங்களுக்கு தான் அந்த வீடு அமையும், அந்த பிளாட் அமையும்.
அப்படி இருக்கும்போது நம்ம ஜாதகத்தை சரி பண்ணினாலே போதும், நம்ம ஜாதகத்துல உள்ள சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கிட்டாலே போதும், வாஸ்துவை நம்ம அழகா சரி பண்ணிட முடியும் அப்படிங்கிறது தான் இங்க உள்ள நிகழ்வு.
நிச்சயமா வாஸ்து ரீதியா பல சந்தேகங்கள் வந்து எல்லாருக்குள்ளேயுமே இருக்கு. இப்ப நேயர்களுக்கு மட்டும் கிடையாது, யார் எடுத்தாலுமே வாஸ்து ரீதியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றதை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். அப்படி இருக்கிற பட்சத்துல வாஸ்து சம்பந்தமா நிறைய பதிவுகள் வந்து உங்ககிட்ட கேட்கணும் விருப்பப்படுறோம். இவ்வளோ டீட்டெயிலாக வந்து வாஸ்துக்கும் ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்றத நேயர்களுக்காக ஒரு நல்ல விளக்கமா கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.